Hello students, welcome to centum channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 8th standard Tamil இயல் 8 புக் பேக் மார்க் பண்ணலாம் வாங்க. அதில் ஃபஸ்ட்டு இயல் 8இல் நோயும் மருந்தும் லெசனை மார்க் பண்ணலாம். அதில் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகளை. ஃபஸ்ட்டு ஒன்க்கு ஆப்ஷன் இ, அதாவது பிணி. ஓகேங்களா? செகண்ட் ஒன்க்கு இ, தேர்ட் ஒன்க்கு இ, மூணுமே இ தான். ஓகேங்களா? ஆன்சர் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் குருவினா, நோயின் மூன்று வகைகள் யாவை? பேஜ் நம்பர் 156இல் இருக்குது பாருங்கள். குருவினா ஃபஸ்ட் ஒன். நீங்கும் நோய்கள், இங்கிருந்து நீங்கும் நோய்கள்ல இருந்து அப் டு வகை இது வரைக்கும் ஃபஸ்ட்டு, அதாவது நீங்கும்லேருந்து இந்த வகை வரைக்கும் ஃபஸ்ட்டு குருவினா. செகண்டு, நீலகேசில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் மருந்துகளாக கூறப்படுவன யாவை? ஃபஸ்ட்டு நம்ம இதை எழுதிக்கணும். பிறவி துன்பத்தை தீர்க்கும் இதை எழுதிட்டு, பிறவி துன்பத்தை நீர்க்கும் இதை எழுதிட்டு, பேஜ் நம்பர் 157இல் மேலே இங்கே இருக்குது பாருங்கள், மருந்துகள், இங்கேருந்து அப் டு அம்மருந்துகள், சாரி, மருந்துகள்லேருந்து அப் டு நல்லொழுக்கம் இது வரைக்கும் குருவினாதனை இது வரைக்கும். கொஷினில் பிறவி துன்பத்தை தீர்க்கும் எழுதிட்டு இந்த மருந்துகள்ல இருந்து இந்த நல்லொழுக்கம் இது வரைக்கும் செகண்ட் குருவினாவோட ஆன்சர். அதாவது மருந்துகள் மூன்று, நல்லறிவு, நற்காட்சி, நல்லொழுக்கம், இது மூணு தான். நெக்ஸ்ட்டு சிறுவினா, நோயின் வகைகள் அவற்றை தீர்க்கும் வழிகள் பற்றி நீலகேசி கூறுவன யாவை? இதுக்கு ஆன்சர் வந்து இங்கே இருக்குது பாருங்கள். நீங்கும் நோய்கள் இங்கே இருந்து பேஜ் நம்பர் 156இல் இருக்குது பாருங்கள். நீங்கும் நோய்கள் இங்கே இருந்து பேஜ் நம்பர் 157இல் அப்படி இங்கே முடியுது பார்த்தீங்களா, அம்மருந்துகள் இது வரைக்கும். ஓகேங்களா? இது வரைக்கும் சிறுவினா. அவ்வளோதான், இந்த நோய் மருந்தும் லெசன் முடிஞ்சிருச்சு. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.